ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி. அது மட்டுமில்லை, நான் இந்த பூமிக்கு வந்த நாள், நான் பிறந்த நாள். வாங்க, இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு ஒசூரில் இருக்கிற சந்திர சூடேஸ்வரர் மலை கோயிலுக்கு தான் போக போகிறேன். ஆக்சுவலி எட்டு மணிக்கே கிளம்பணும். ஸோ தம்பி தூங்கிட்டே இருந்தான்னு மனசு வரல எழுப்ப. ஸோ லேட் ஆகிட்டு காலையில எழுந்திரிச்சி இடியாப்பம் செஞ்சு தேங்காய் பால் வச்சு சாப்பிட்டுட்டு டக்குன்னு மலை கோயிலுக்கு கிளம்பியாச்சு குளிச்சுட்டு. ஸோ மலை கோயிலுக்கு மலை ஏறுறதுக்கும் கொஞ்சம் என்ட்ரன்ஸ் இதுதான். மலை ஏறுவோம் இல்லையா, அந்த என்ட்ரன்ஸ் இதுதான். மலையில் அப்படியே ஏறுறது தான். வண்டி கார் எல்லாமே அப்படியே போகும் மலையிலேயே மேலே ஏறும். இது இப்படி பார்க்குறதுக்கு வீடியோவில் இப்படி இருக்குது, பட் மலையாக தான் இருக்கும். ஃபுல்லாக மலை தான் இது. மலையில் நடந்தும் போவாங்க, காரில் வண்டியில் எல்லாத்துலேயுமே போவாங்க. ஸோ இது ஏறுறதோட என்ட்ரன்ஸு. இதுக்கப்புறம் வீடெல்லாம் இருக்காது. மலை கோயிலும் சந்திர சூடேஸ்வரர் அந்த பெரிய கோபுரத்தில் இருக்காருன்னா அதுக்கு முன்னாடியே ஒரு சிவன் கோயில் இருக்கும். கொஞ்சம் அழகாக அம்சமாக சூப்பராக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஸோ அவங்கள ஃபஸ்ட்டு அந்த சிவன் கோயிலுக்கு போயிடலாம். எப்போதுமே அப்படி தான் பண்ணுறது. ஸோ இந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு இவங்களை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த மேலே இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சந்திரசூடேஸ்வரர். இங்கே போகிற வழியிலேயே ரைட்டில் இருக்கிறவங்க ஒரு சின்ன கோயில். ஸோ சின்ன கோயில் இல்லை, அதுவே பெருசு தான். அதை விட கம்பேர் பண்ணும்போது இது சின்னது. ஸோ மலை மேலே தான் நான் இப்போ ஏறிட்டு இருக்கேன். இது ரோடு மாதிரியே தான், ரோடு தான். காரு வண்டி பஸ் எல்லாமே போகும். இது ஆக்சுவலி மலை தான், மேலே ஏறிட்டு இருக்கோம். போய் நிறுத்திட்டு கீழே அந்த இங்கவே இருக்குது, அது தெரியுது பார்த்தீங்களா, அந்த கோயிலுக்கு தான் நான் இப்போ போக போகிறேன். இங்கே போனதுக்கு அப்புறம் தான் அங்கே லெஃப்டில் தான் ம மலை கோ சந்திரசூடேஸ்வரர். இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஃபஸ்ட்டு இவரை பார்த்து கும்பிட்டுட்டு போகலாம். வண்டியை ஸ்டாப் பண்ணிட்டேன். பாப்பாவை இறங்க சொல்லலாம் வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு. ஸோ வண்டியை ஸ்டாப் பண்ணியாச்சு, இறங்கிட்டோம். இறங்கிட்டு அப்படியே நான் உள்ளே போனேன். தம்பி பின்னாடி கேமரா எடுத்துகிட்டே வந்தான். கேமரா வீடியோலாம் அலோடு கிடையாது. இருந்தாலும் இந்த கோவிலில் எப்போதுமே கூட்டம் இருக்கவே இருக்காது. ஸோ சந்தோஷமாக நிம்மதியாக அழகான தரிசனம். சிவன் சிவன் சூப்பராக இருக்கார் பாருங்க, அம்சமாக இருப்பார் பார்க்க கண்ணுக்கு. எல்லாரும் தீபாராதனை எடுக்கிறாங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க. ஸோ நாங்கள் நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கோயில் பிரகாரம் சுற்றிட்டு இருந்தோம். இந்த தட்சிணாமூர்த்தி பின்னாடி பிரம்மா, அதுக்கப்புறம் அந்த முருகன் இருப்பார்ல எப்போதுமே சிவன் கோயிலுன்னா அந்த மூலையில், அந்த இடத்துல பைரவி வச்சுருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்தேன், ஃபஸ்ட் டைமாக பைரவியை பார்த்தேன் நான். இவ்வளோ நாள் சும்மா சுற்றிட்டு வந்துடுவேன், முருகர்னு நினச்சிட்டு போயிடுவேன். ஆனால் பார்த்தா பைரவி. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சாமி கும்பிட்டுட்டு, எனக்கு முன்னாடி பாப்பா ஓடிடுச்சு, ஓடி போய் நின்றுக்குது. ஸோ இவங்களை கொஞ்சம் கும்பிட்டுட்டு பைரவி அவங்கள நான் பார்த்தது இல்லை, அதனால் அவங்கள கொஞ்சம் நின்று அவங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தேன்.
பைரவர் பார்த்துருக்கேன், பைரவி எப்படி இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ அதனால் அவங்கள நின்று அவங்க இப்படி இருப்பாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் துர்க்கை, துர்க்கையை நல்லா, துர்க்கைனாலே உயிர் எனக்கு. ஸோ அவங்கள அப்படியே நல்லா ஜூம் பண்ணி அழகாக எடுத்துக்கிட்டோம். இல்லை துர்க்கைனா அம்சம் அப்படியே அவங்கள கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் சந்திர சூடேஸ்வரர் நோக்கி போயிட்டுருக்கோம். வண்டி பார்த்தீங்களா பாதி மலையிலேருந்தே நிற்கிது. அப்படியே நான் தான் ஃபஸ்ட்டு போகிறேன், பத்து மணிக்கு தான் நட திறக்கும்னு போனால் ஏழு மணிக்கெலாம் நட திறந்துட்டாங்களாமா. வண்டி இங்கேருந்தே நிற்கிது. அங்கே கார் பார்க்கு வண்டி பார்க்குலாம் இன்னும் நிறைய. ஸோ அப்படியே என்ட்ரன்ஸ்லேயே கொஞ்சம் வண்டியை நிறுத்திட்டு நான் போயிட்டேன். அந்தாண்ட அந்த சைடெல்லாம் கார் பார்க்கெலாம் இருக்குது. ஸோ இந்த ஓரமாகவே நிறுத்திக்கிட்டால் தான் நம்ம அதுக்கப்புறம் கூட்டம் வந்தாலும் கொஞ்சம் சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த சைட்லேயே இப்படியே நான் இங்கே நிறுத்திக்கிட்டேன். கூட்டம் நல்ல கூட்டம்னு சொல்ல முடியாது, கூட்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆவரேஜாக இருந்தது. க்யூ நின்றுட்டு இருந்தாங்க. சரி போயிட்டு அப்படியே ஒரு அர்ச்சனை செட்டு வாங்கிட்டு அர்ச்சனை பண்ணுறாங்களான்னு கேட்டேன். கீழே அர்ச்ச வந்தவங்க கிட்ட அர்ச்சனை பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க. ஆக்சுவலி உள்ள கோயிலுக்குள்ளே ஃபோன் அலோடு கிடையாது, அதாவது உள்ளே கிடையாது, பிரகாரத்துக்குள்ளே கிடையாது, இங்கெல்லாம் அலோடு உண்டு. ஸோ இது பெரிய ராஜகோபுரம் இதுதான். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்க்கும்போது இந்த கோபுரம் தான் தெரியும். ஸோ பாருங்கள், க்யூவில் நின்றுட்டுருக்கேன் நான். பின்னாடி எவ்வளோ பேர், முன்னாடி இவ்வளோ பேர். ஸோ தம்பி இங்கெல்லாம் வந்துட்டு இந்த நந்திக்கிட்டெல்லாம் ஃபோன் அலௌடே கிடையாது. தம்பி ஏதோ வச்சு அவங்க அப்பாவுக்கு அனுப்பணும்னு எடுத்துட்டான். சிவனை தரிசனம் முடிச்சுட்டு வந்து இந்த மரகதாம் மரகதாம்பாள் இவங்களுக்கு தான் வந்து அர்ச்சனை செய்ய அலோவ் பண்ணுறாங்க. சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதில்ல. இது முருகர். மரகதாம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு அப்படியே சுற்றி வரும்போது முருகர் இருந்தார். இவரையும் அப்படியே கும்பிட்டுட்டு இவரையும் தம்பி வீடியோ எடுத்தான். அவங்க அப்பாவுக்கு அனுப்பணுன்றதுக்காகவே எல்லாரையும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. தீபாராதனை எடுக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்களா பூ விழுந்துச்சுல்ல, சூப்பர் இல்லை, அழகோ அழகு. Thank you so much. நாங்கள் அப்படியே எல்லா சாமி கும்பிட்டுட்டு முடிச்சுட்டு டக்கு டக்குன்னு ரெண்டு கோ இந்த ராஜகோபுரம் தெரிகிற அளவுக்கு வீடியோ ஃபோட்டோ எடுப்பான்னு சொன்னேன். அப்படியே வீடியோடையே சேர்த்து எடுத்துருப்பான் போல் தம்பி. சரி அவங்க அப்பாவுக்கு அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, நான் இப்படி தான் கோயிலுக்கு எங்கே போனாலும் சிவன் கோயில், முருகர் கோயில், எந்த கோயிலுக்கு போனாலும் இப்படி தான் பட்டை அடிக்காமல் என்னாலலாம் வாழவே முடியாது ஒரு நாள் கூட. கடவுள் ஒதுக்கி அந்த மூணு நாளை தவிர பாக்கி அஞ்சு நாளை தவிர பாக்கி எல்லா நாளும் பட்டை அடிக்காமல் இருக்கிறதால நந்தி எங்கே இருந்தாலும் ஓடிடுறது. ஏன்னா எங்கள் குலதெய்வம் நந்தி தான். எங்கள் ஹஸ்பண்ட் வீட்டில் எங்கள் குலதெய்வம், எங்கள் அப்பா வீட்டில் ஐயனார், வீரன், மாரியம்மன் மூணு பேரும். ஸோ அப்படியே வந்து இந்த நந்தியை பார்த்தாலே எங்கள் வீட்டுக்காருக்கு அனுப்பணும் அப்படின்றதுக்காகவே எங்கே பார்த்தாலும் வந்து வந்து நின்றுக்க வேண்டியது பசங்க கூட.
என்னவோ சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்னு எனக்கே தெரியல. ஸோ அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. ராஜகோபுரம் தர்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுறான்னு ஸோ எடுத்தான் தம்பி. அவ்வளோதான், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு பர்த்டே போயாச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு பிரசாதம் வாங்கலைன்னா, நான் போகும்போது சாம்பார் சாதம் போட்டாங்க மக்களே, பெரிய பெரிய தட்டில். ஆனால் வரும்போது தொன்னையில் தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம அதையும் விடுறதில்ல, வாங்கி சாப்பிட்டுட்டு க்யூவில் நின்று வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. ஒசூர் மேலே மலையிலேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் பாதி தூரம் வந்ததுக்கப்புறம் தான் இதை எடுக்க சொன்னேன். சூப்பராக இருக்கும் வியூ மேலேருந்து எடுக்க. அதை எடுக்கலை, அப்படியே வரும்போது அப்படியே ஒரு ரவுண்டு எடுத்துக்கிட்டே வந்தோம். இன்றைக்கி டேஸ் இப்படி தான் ஒரு மணி வரலையும் கோயிலே போயிடுச்சு. ஒரு மணிக்கு மேலே வந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு மறுபடியும் தோப்பம்மா கோயிலுக்கு சாயந்தரம் அர்ச்சனைக்கு கொடுத்துருந்தோம். அங்கேயும் போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்தோடனே பயங்கர மழை, நைட்டு ஃபுல்லாக மழையாகவே இருக்குது. இப்போ நான் வாய்ஸ் கொடுக்கும்போதும் மழை தான். அப்படியே வந்தாச்சு. Thank you so much. Bye bye மக்களே, நன்றி. உங்கள் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். <laughs> Thank you மக்களே. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோஸ் ரீல்ஸ் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், பெல்லை ஆனில் போட்டுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much. அப்படியே என் பிள்ளை எதுக்கு தான் இந்த வெட்டியாக இதெல்லாம் இறக்கம், இது வண்டியெல்லாம் ஆஃபில் தான் இருக்குது. இறங்கும்போது பயமாக இருக்கும் எனக்கு எப்போதுமே. ஏன்னா ஆஃபில் தான் போகுது வண்டி, சொர்ருன்னு போகும், பயமாக இருக்கும் எனக்கு. அப்படி தான் போச்சு, பயந்துக்கிட்டே தான் போனேன். சூப்பராக இருந்துச்சு மக்களே. Thank you so much. அப்படியே அந்த ஆடு மேயிறது மாடு மேயிறதெல்லாம் தம்பி எடுத்துக்கிட்டு வந்தான். சரி ஓகே நல்லா தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். Thank you, bye bye.